Welcome to Imperfect Show Finance. நம்ம நிகழ்ச்சி விகடன் வெப் டிவி, Nanayam Vikatan பாட்காஸ்ட் எல்லா இடங்களும் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு எங்க விருப்பமோ அங்கே வந்து பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 72 புள்ளிகள் சரிஞ்சு 23,519 நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 191 புள்ளிகள் சரிஞ்சு 77,414 முடிஞ்சிருக்கு. வாங்க, நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பற்றி டீட்டெயிலாக பேசிடலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
வாரம் இறுதி நாள், ரெண்டுமே கொஞ்சம் சின்ன இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ஆமா, வாரத்துக்கு மட்டும் இறுதி நாள் அல்ல, இந்த நடப்பு நிதியாண்டிற்கும் இது கடைசி தினம். 2024-25 இந்த ஆண்டுக்கும் இது கடைசி தினம்ங்கிறதுனால இது முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா திங்கள் என்று விடுமுறை, பங்குச்சந்தைக்கு விடுமுறை. நாளை நாளை மறுநாள் சனி ஞாயிறு, திங்கள் என்று விடுமுறை. ஸோ 3 நாட்கள் பங்குச்சந்தை இல்லை. அடுத்து பங்குச்சந்தை துவங்குவது ஏப்ரல் 1ஆம் தேதி தான், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஸோ இந்த ஆண்டு ஒரு நிதியாண்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு சந்தையை பார்க்கறதுக்கு முன்னால இந்த ஓராண்டுல நம்ம பங்குச்சந்தை மெயினா முக்கியமான குறியீடு நிப்டி என்ன ஆதாயம் கொடுத்திருக்கிறது, ஆதாயமா இல்ல நெகட்டிவாங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த ஆண்டு துவக்கத்துல நிப்டி குறியீடு 22,400க்கு கீழே இருந்தது, மார்ச் கடைசி ஏப்ரல் முதல் வாரத்துல. அதுல இருந்து இப்ப 23,500, கிட்டத்தட்ட 1000 புள்ளிகளுக்கு மேல ஏறி இருக்குது இந்த ஓராண்டுல. அதுதான் அதை ரிட்டர்ன் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ்ல ஒரு 4% மேல் இந்த ஓராண்டில் ஆதாயத்தை கொடுத்திருக்கிறது. அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் பார்த்தோம்னா, சென்ற இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்து இந்த ஆண்டு முடிவு வரை பார்த்தோம்னா இது 4%. இதை விட தங்கம் மிக அதிகமான ஆதாயத்தை கொடுத்திருக்கிறது, வெள்ளி அதிகமான ஆதாயத்தை கொடுத்திருக்கிறது, பிக்சட் டெபாசிட் அதிகமான ஆதாயத்தை கொடுத்திருக்கிறது. இதை இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். இந்த 22,400க்கு கீழே துவங்கியது இந்த ஆண்டுக்கு இடையில் தொட்ட உச்சம் 26,000 தாண்டியது. 26,000 தாண்டியதுங்கிறது கிட்டத்தட்ட 3,500 புள்ளிகளுக்கு மேல் ஏற்றம் இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்து இந்த ஆண்டு உச்சம். அது கிட்டத்தட்ட அந்த உச்சத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் 16% ரிட்டர்ன் கொடுத்திருக்கு அந்த உச்சத்தில். உச்சமான அதாவது கிட்டத்தட்ட செப்டம்பர்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதம் துவங்கி செப்டம்பர் முதல் 6 மாதங்களில் அது 16% ஆதாயத்தை கொடுத்திருக்கிறது. சராசரியாக ஆண்டுக்குன்னு பார்த்தா 32% அந்த மாதிரியான ஒரு ரிட்டர்ன். இது வேறு விதமா பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு தொட்ட லோ 21,300, அந்த 21,300ங்கிறதுல இருந்து இப்ப 23,500 க்ளோஸ் ஆயிருக்கிறத எடுத்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10% ரிட்டர்ன் கொடுத்திருக்கு லோல இருந்து. உச்சத்தை பார்க்கல, இன்னைக்கு இருக்க லெவல்ல உச்சத்தை பார்த்தோம்னா இன்னும் அதிகமா இருக்கும். கடைசி இன்னொரு கம்பேரிசனும் சொல்லிடுறேன். ஹை இந்த ஆண்டு தொட்ட உச்சம் 26,000க்கு மேல், அதிலிருந்து இப்ப இருக்கக்கூடிய லெவல் பார்த்தோம்னா ஒருத்தர் 26,000க்கு மேல அந்த உச்சத்துல செப்டம்பர் மாதம் முதலீடு செய்திருந்தால் இப்ப 10%க்கு மேல இழப்பை சந்தித்திருப்பார். ஸோ நம்ம இதுல அதனாலதான் இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, பங்குச்சந்தை மோசம் ஒரு ரிட்டர்ன் இல்லைன்னு சொல்றதோ, அல்லது பங்குச்சந்தை ரொம்ப பிரமாதமான, நான் ஏப்ரல் மாதம் வாங்கி செப்டம்பர் மாதம் விட்டுட்டு ஆண்டுக்கு 36% ஆதாயம் கொடுத்திருக்கு, 32% சொன்னேன்னா அது எவ்வளவு சரியானதாக இருக்காதோ, அதே மாதிரிதான் நான் உச்சத்திலிருந்து லோவை கம்பேர் பண்ணி இந்த ஆண்டு எனக்கு 10% நஷ்டத்தை கொடுத்திருக்குன்னு சொல்றதும் சரியாக இருக்காது. இது பாயிண்ட் டு பாயிண்ட் இது மாறுபடும். நீண்ட கால முதலீட்டாளர் இந்த லோவை ஆதரவு ஒரு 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 சப்போர்ட்டா ஒரு ஒரு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உச்சத்தையும் நம்ம வெளிவருவதற்கான ஒரு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளணும். எது உச்சம் எது லோங்கிறது நிச்சயமா யாருக்குமே தெரியாது. பட் அதற்கு அருகாமையில் செல்கிறோம்ங்கிறது நிச்சயமா எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுதான் இந்த ஆண்டு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாடமா நான் பாக்குறேன். இன்னைக்குள்ள சந்தையை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அப்கோர்ஸ் நெகட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு. ஆனா sensex ல வந்து நீங்க வந்து ஐடி ஸ்டாக்ஸ் மட்டும் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், HCL tech இந்த மூன்றை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா sensex பிளாட்டா தான் முடிவடைஞ்சிருக்கு. பாசிட்டிவும் இல்லை நெகட்டிவும் இல்லை. கடந்த 2-3 நாட்களாக பக்கவாட்டு நகர்த்தலில் தடுமாறுவதை பார்க்க முடிகிறது. இது எப்போதுமே ஒரு 1000 புள்ளிகள் சந்தை அதிகரித்த பிறகு, நிப்டி குறியீடு அதிகரித்த பிறகு ஒரு அல்லது இறங்கிய பிறகு ஒரு பக்கவாட்டு நகர்த்தலுக்கு வரும். ரொம்ப அதிக வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறவங்க விற்பாங்க, வாங்குறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும் ஏறும் பொழுது. அதே இறங்கும் பொழுது ரொம்ப குறைவா இருக்குன்னு நினைக்கிறவங்க வாங்குவாங்க, இல்ல திரும்ப ஏற ஆரம்பிச்சிருச்சுன்னா வாங்குவதற்கு தயக்கம் காட்டுவார்கள். இப்ப அந்த மாதிரியான ஒரு தயக்கமான ஒரு சூழல். இதுல வந்து ஒரு விஷயத்தை நினைவில் வச்சுக்கணும். நிறைய பேர் இந்த ஆண்டு அதிக லாபம் பார்த்திருப்பாங்க செப்டம்பர் வரைக்கும். அவங்கள வந்து அதற்கு பிறகு இப்ப நஷ்டத்தில் இருக்கக்கூடிய பங்குகள் இருக்கும். அதை கடந்த ஒரு வாரமாக வித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, குறிப்பாக கடந்த 2-3 நாட்களாக. அதனாலதான் சந்தை இறக்கத்துல இருக்குன்னு கூட சில பேருடைய சந்தை வல்லுநர்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இந்த 2-3 நாட்கள் சந்தை பக்கவாட்டு நகர்த்தல் அல்லது இறக்கத்துல இருக்கிறதுக்கு காரணம் நிறைய பேர் நஷ்டத்தை பதிவு செய்கிறார்கள். எதுக்கு நஷ்டத்தை பதிவு செய்யணும்னா, ஏற்கனவே ஈட்டிய லாபத்திற்கு இந்த நஷ்டத்தை சரி செய்தால் நீங்க வந்து டாக்ஸ் கட்ட வேண்டாம். எவ்வளவு தூரம் நீங்க நஷ்டத்தை பதிவு செய்கிறீர்களோ அதை வந்து லாபத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மிச்சம் இருக்க லாபத்துக்கு நீங்க இன்கம் டாக்ஸ் கட்டினா போறோம். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருந்தால். லாங் டேர்முக்கு அதே மாதிரி long term to long term adjust பண்ணிக்கலாம். ஸோ அந்த வந்து டாக்ஸ் ஹார்வெஸ்டிங் ஒரு பக்கம் சொல்லுவோம், இன்னொன்று டாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட், அந்த netting of short term gains. அதனால சில பேர் வந்து நஷ்டத்துல இருந்தாலும் பரவாயில்லைன்னு கூட நேற்று முந்தா நாள்லாம் வித்திருக்க வாய்ப்பு இருக்கு. திரும்ப அதை இன்னைக்கோ மண்டேயோ அடுத்த வாரம் வாங்குவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு.
இப்போ ஏப்ரலுக்கு அப்புறம் நிறைய பேர் வாங்க வர்றதுக்கான சூழல் இருக்குங்களா சார்?
இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சந்தையில் வந்து நிறைய பேர் வந்து லாபம் செஞ்சிருக்காங்கிறது உண்மை செப்டம்பர் வரைக்கும். அதற்கு பிறகு இப்ப இந்த நஷ்டத்தை ஓரளவு பதிவு செய்துட்டு திரும்ப அடுத்து வாங்க வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கதா பாக்குறேன். பட் அதனால சந்தை பெருசா ஏறாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏறினா திரும்ப வாங்குறதை நிறுத்திடுவாங்க. நீங்க பாருங்க, இன்னைக்கு வந்து அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பாருங்க, டிக்ளைன் ஜாஸ்தியா இருக்கு. பிஎஸ்சிலையும் சரி என்எஸ்சிலையும் சரி. 52 வீக் ஹையை விட லோ கணிசமாக ஹையா இருக்கு. அந்த மாதிரி அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்டும் வந்து ஒன்றும் பெரிய பாசிட்டிவா இல்லை. ஸோ எல்லா செக்டார் பாத்தீங்கன்னா, இண்டெக்ஸ் செக்டார் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான செக்டார் எஃப்எம்சிஜியை தவிர பிரைவேட் பேங்க்ஸ் அதுவும் சின்ன சின்ன ஏற்றம் தான். மற்றபடி எல்லாமே வந்து இன்னைக்கு இறக்கத்துல இருக்கிறது தான் பார்க்குறோம். பிராடர் இண்டெக்ஸும் இன்னைக்கு வந்து இறக்கத்துல தான் இருக்குது. நிஃப்டி 100, 200, 500 எல்லாமே. ஸோ ஒட்டுமொத்தமாக சந்தையை பொறுத்த வரைக்கும் பக்கவாட்டு நகர்தல் அல்லது ஒரு இறங்கு முகம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு மண்டே டியூஸ்டே அன்னைக்கு புத்தாண்டு பிறக்கும் பொழுது வாங்க வந்தா கூட இந்த வேல்யூ மெயின்டைன் ஆனா தான் வாங்குவாங்களே தவிர அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு முன் வர மாட்டார்கள். காத்திருப்போம் என்ற முடிவு தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த பிஎஸ்சி ஸ்டாக்கு கொஞ்ச நாளாக இறங்கிட்டு இருந்தது. இப்போ இன்னைக்கு பார்க்குறப்ப 16% ஏறி இருக்கு. அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்குங்களா?
காரணத்தை கண்டுபிடிச்சிருவோம்ல.
சில நாட்களுக்கு முன்பு தேசிய பங்குச்சந்தை என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய அந்த முன்னணி குறியீட்டுல ஆப்ஷன் வந்து வாராந்திர எக்ஸ்பைரி டேட்டை வியாழக்கிழமைன்னு இருக்கும் எப்போதுமே. வியாழன் அன்று பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அந்த கான்ட்ராக்ட் முதிர்வடையும், அதே மாதிரி என்எஸ்சியும் முதிர்வடைகிறது. அதை வந்து நாங்க திங்களாக மாத்துறோம்னு சொன்னாங்க. அப்ப ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்கும் ரெண்டு எக்ஸ்சேஞ்சுக்கும், இவங்களோடது வியாழன் அவங்களோடது வந்து திங்கள் அப்படின்னு இருக்கும். அப்ப சில பேர் வந்து இங்க வாங்குவாங்க, அப்புறம் சனிக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்எஸ்சிக்கு ஷிஃப்ட் ஆகிக்குவாங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு என்எஸ்சியில் ஷிஃப்ட் ஆவாங்க, அப்புறம் திரும்ப பிஎஸ்சிக்கு மாறி இப்படி மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு விதத்துல நல்லது. ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து எல்லாருமே வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பங்குச்சந்தை பெரிய அடி வாங்கும் அல்லது பெரிய ஏற்றத்தை சந்திக்கும் இல்லாமல் ஒரு சந்தை இப்படி ஒரு சந்தை அப்படின்னு. பட் இதுலயும் சில சிக்கல் இருப்பதாக செபி நினைக்கிறது. அதனால செபி என்ன பண்ணாங்கன்னா, என்எஸ்சி இந்த மாதிரி இந்த வியாழன் என்று முதிர்வடைகிறத திங்கள் என்று மாத்தினாங்கல்ல, அதை நிறுத்தி வைக்க சொல்லிட்டு, ஏன்னா ஏப்ரல் 4ல இருந்து அது இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுது, அடுத்த வாரத்துல இருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதை நிறுத்தி வைக்க சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் செபியினுடைய இணையதளத்துல போட்டிருக்காங்க. இந்த பங்கு சந்தையில் வணிகம் செய்பவர்கள், முதலீட்டாளர்கள், பங்கு தரகு நிறுவனங்கள் இவங்கள்ட்ட இருந்து கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரே நாள்ல இருக்குது நல்லதா, வேற வேற நாள்ல இருக்குது நல்லதா, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏப்ரல் 17ஆம் தேதி கடைசி தினம் நம்ம கருத்து சொல்றதுக்கு. மார்ச் 27ஆம் தேதியினுடைய அந்த சர்க்குலர் போய் பாத்தீங்கன்னா செபியினுடைய இணையதளத்துல மார்ச் 27ஆம் தேதி போட்டிருக்காங்க. யார் வேணாலும் கமெண்ட் இதுல கொடுக்கலாம். யாராவது முதலீட்டாளர்கள் அல்லது ட்ரேடர்ஸ் வந்து கமெண்ட் கொடுக்கணும்னா அதுல போய் கிளிக் பண்ணி அந்த லிங்க்ல அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இந்த மாதிரி செபியினுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, எய்தர் செவ்வாய் அல்லது வியாழன். ஏன்னா இது வந்து திங்களும் வெள்ளியும் இல்லாமல் இருக்கு இல்லையா, வாரத்தினுடைய முதல் நாளோ கடைசி நாளோ இல்லாம நடுவுல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நாள்ல அந்த பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸோட ஆப்ஷன் கான்ட்ராக்ட் முதிர்வடையட்டும். அதே மாதிரி வந்து மாதாந்திர கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்சேஞ்ச் வந்து மாதத்திற்கு நடுவிலும் இன்னொன்னு மாத கடைசியிலும் இருக்கு. இப்ப அதை கூட ஒரே நாளா மாத்தி பண்ணா நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்பி இருக்கிறார்கள். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பண்ணிட்டா ப்ராடக்ட் டிஃபரன்சியேஷன் இருக்காது. இது கிட்டத்தட்ட எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து பிரிட்டானியாவையும் நெஸ்லையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் நீங்க பேக்கிங் போடணும், பேக்கிங்ல வந்து வித்தியாசமா இருக்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. வெயிட் ஒரே மாதிரி இருக்கலாம், அந்த வெயிட்டுக்கு வேலை நம்ம ஒப்பிட்டு பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். பட் பேக்கேஜிங்கும் ஒரே மாதிரி பண்றதுங்கிறது சரியா இருக்குமான்னு தெரியல. ஸோ அது மாதிரி இது வந்து ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு வித்தியாசம் இருந்தா தான் அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கும். எல்லா எக்ஸ்சேஞ்சும் ஒரே மாதிரி ப்ராடக்ட் ஒரே மாதிரி நாட்கள்ல ஒரே மாதிரி கொடுக்க போறாங்கன்னா இதுல ரெண்டுல ஒண்ணு வந்து டை இறந்து விடும், இன்னொன்னு தான் சர்வைவ் ஆகும். ஸோ எங்க கிரிட்டிக்கல் மாஸ் இருக்கோ, எங்க வந்து வால்யூம் இருக்கோ, ரெண்டும் வேற வேற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் கொடுக்கும் பொழுதுதான் நீங்க வந்து இது பிடிச்சவங்க இதுக்கு போவீங்க, அது பிடிச்சவங்க அதுக்கு போவீங்க. இதுதான் பொதுவா சந்தையினுடைய பார்வையா இருக்கும் நான் நம்புறேன். பட் எனக்கோ இது வந்து pure speculation and speculative trades சம்பந்தப்பட்டது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஹெட்ஜ் பண்றவங்களுக்கானது. ஸோ ஹெட்ஜ் பண்றவங்களும் ஸ்பெகுலேட்டர்ஸ் பண்றவங்க அவங்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்லட்டும். நமக்கும் முதலீட்டாளர்களுக்கு ஒரு நீண்ட கால அடிப்படையில் இது பெரிய பாதிப்பு எதையும் ஏற்படுத்தாது. ஸோ இதுல எதுக்காக பிஎஸ்சி ஷேர் ஏறுனுச்சுன்னா, இந்த ஒரே நாள் நீங்க அந்த என்எஸ்சியோடைய டிஃபரன்சியேஷன் அதை நிறுத்தி வச்சாங்க இல்லையா, நிறுத்தி வச்சோம்னா அதனால அது வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு பாசிட்டிவா பார்க்கப்படுகிறது. அதனாலதான் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஷேர் வந்து இன்னைக்கு ஏறினதை நம்ம பார்க்கிறோம்.
அதே மாதிரி central government production linked incentive கொடுக்க போறதா அறிவிச்சிருக்காங்க.
ஆமா,
இதனால என்னென்ன கம்பெனிகளுக்கு சார் பெனிஃபிட்டா இருக்கும்?
எலக்ட்ரானிக் காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங்க்கு தான் கேபினெட் வந்து அப்ரூவ் பண்ணிருக்கு PLI scheme. இது ஏற்கனவே வேறு சில துறைகளுக்கும் இருக்கு, டெக்ஸ்டைல் உள்ளிட்ட துறைகளுக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 22,919 கோடி, 23,000 கோடின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இவ்வளவு ஒரு பெரிய தொகையை கேபினெட் அப்ரூவ் பண்ணிருக்கு எலக்ட்ரானிக் துறையில உற்பத்தியை பெருக்குவதற்கு, சீராக நடத்துவதற்கு. இதன் மூலமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 90,000 பேர், 91,000 பேருக்கு மேல நேரடியாக அப்புறம் மறைமுகமாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரடியாகவும் மறைமுகமாகவும் உற்பத்தியும் கணிசமாக அதிகரிக்கும், மூலதனம் பெரிய அளவுல வரும், 60-59,000 கோடி கிட்ட மூலதனம் வரும்னு வந்து அந்த துறைக்கான அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது வந்து இந்த கேமரா மாடியூல்ஸ் சப் அசம்பிளி பண்றது, டிஸ்பிளே மாடியூல்ஸ், பிரிண்டட் சர்க்கியூட் போர்டுன்னு சொல்றோம்ல அந்த அசம்பிளிஸ், லித்தியம் செல் என்க்ளோஷர்ஸ், இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் அது ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸுக்கு அந்த துறைக்கான ஒரு இன்சென்டிவ் இது. இது வந்து வேலை வாய்ப்பை பெருக்கும், புதிய முதலீடுகளை கொண்டு வரும் அப்படிங்கிறது அரசனுடைய கருத்தா இருக்கு. நம்ம போக போக பார்க்கலாம். இதுல நிறைய பேர் சைனாவோட சேர்ந்து சைனாவுக்கு போட்டின்னு ஒரு பக்கம் சொன்னா கூட சைனாவோட ஜாயின் வெஞ்சர் பண்ண போறதாகவும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, சீன நிறுவனங்களோட. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இதுல ஒரு விஷயம் சுபி, இன்சென்டிவ் ஒண்ணு ஞாபகம் வருது. மத்திய அரசாங்கம் ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் தொழில்துறையினருக்கு கொடுக்குறாங்க, ஊழியர்களுக்கும் அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் இருக்கான்னு தெரியல. ஆனா 2% டிஏ இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதற்குள்ள அவுட்புட் இருக்குமா இல்லையாங்கிறது கேள்வி கேட்க மாட்டாங்களா, கேட்பாங்களாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இதன் மூலமாக வந்து சந்தையில் கொஞ்சம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு தகவல். அது இன்னைக்கு கேபினெட் அதை வந்து இது பண்ணியிருக்காங்க.
commodity மார்க்கெட்டுங்க சார்.
கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய மாறுதல்கள் எதுவும் இல்லை. இன்னைக்கு வந்து MCX சந்தையில் தங்கம் வெள்ளி வந்து ஒரு சிறிய ஏற்றத்தில் இருக்கிறத பார்க்க முடிகிறது. வெள்ளி மீண்டும் 1,01,500 தாண்டி விட்டது. ஆனா தங்கம் 90,000 தொடரல, 88,700 கிட்ட தான் இருக்கு. பொதுவாகவே நம்ம சொல்லிட்டு வரோம், வெள்ளி வந்து ஒரு தங்கத்தை அந்த ஈக்குவேஷன் வந்து மீட் பண்ணணும்னா தங்கத்தினுடைய விலை எப்படி இருக்கணும் அல்லது குறையணும், வெள்ளியினுடைய விலை எப்படி இருக்கணும் அல்லது அதிகரிக்கணும் அப்படின்னு. ஸோ அது மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளி சர்வதேச சந்தையில $34 மீண்டும் தாண்டி இருக்கிறது. மூன்றாவது முறை கடந்த 3 மாதம், 3 அல்லது 4 மாதங்கள்ல $34 தாண்டி இருக்கு. இது இப்படியே ஒரு நாட்கள் சஸ்டெயின் ஆனா அடுத்தது வந்து 36ல இருந்து 38, அதாவது இங்க இருந்து ஒரு 7ல இருந்து 8% வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கேயும் அதே மாதிரி ரூபாயிலையும் அது பிரதிபலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கச்சா எண்ணெயுடைய விலையில 6,000 ரூபாய் கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க சர்வதேச சந்தையில $70 கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. டாலருடைய விலையில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ஆனால் ரூபாயினுடைய மதிப்பு கொஞ்சம் ஸ்டெடியா இருக்குது. இன்னும் சொல்ல போனா உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். 85 ரூபாய் 70 பைசா அதுக்கு கீழே வந்திருக்குது. 28 பைசா கிட்ட இம்ப்ரூவ் ஆயிருக்கு ரூபாயினுடைய மதிப்பு.
சிறப்புங்க சார். நம்ம நேயர்கள் இருக்கிற கேள்விகள்லாம் பதிவு பண்ணுங்க, நிச்சயம் நாங்கள் டிஸ்கஸ் பண்றோம். Thank you so much sir.
நிச்சயம். நன்றி. மேட்ச் பார்க்க கிளம்பிட்டீங்களா?
ஆமாம் சார், RCB CSK match நடக்குதான்.
நாளை சந்திப்போம்.
நிறைய கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
ஆமா, நாளை சந்திப்போம்.
பார்ப்போம் சார்.
மேலும் nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.